பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன், நான் விரும்புகிறேன். பாடலாமா? பாடுங்க பாப்போம் என் கூட சேர்ந்து. பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன், நான் விரும்புகிறேன். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? பலியை அல்ல நான் இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் புல் பொருளை புரிந்திருக்கிறீர்களா, அறிந்திருக்கிறீர்களா? முதல் பூசையில் முதல் பாகம் முடிஞ்சிட்டு, இப்போ ரெண்டாவது பூசையில் ரெண்டாவது பாகம். சரியா? நம்ம ஊரில் எத்தனை அசனம் தெரியாது சொல்லுங்க. உம்முன்னு இருந்தால் இப்போ நான் எழுப்பி விட்டுருவேன். நம்ம ஊரில் எத்தனை அசனம்? சாப்பிட்றோமா? சரி அப்பா சொல்லுங்கப்பா, ரெண்டு பேரில் அம்மாக்கள். சரி, வழக்கம் போல் நான் தான் சொல்லணும், என்ன செய்ய? முதல் பூசையிலேயே சொல்லிட்டாங்க. சரியா? நான்கு அசனங்கள். ஒன்று இப்போ தான் சாப்பிட்டு முடித்தோம், புனித தோமையாருக்கு. எதுக்கு அசனத்தை இழுக்கிறேன்? இன்னைக்கு சீடர்கள் சாப்பிட்டது தான் பிரச்சனையே. இன்னைக்கு சீடர்கள் சாப்பிட்டது தான் ஒரு சிலருக்கு பிரச்சனை. சரியா? ஓய்வு நாளில் அறுவடை செய்யக்கூடாது, வேலை செய்யக்கூடாது என்று முப்பத்தி ஆறு விதிமுறைகள் ஒழுங்குமுறைகள் யூத சட்டத்தில் இருந்துச்சு. சரியா? பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் சொன்ன மாதிரி நம்மாழ்க்க சீடர்கள் அன்னைக்கு ஓய்வு நாளும் மறந்து பசியில திருடலை, கொள்ளையடிக்கலை, என்ன செஞ்சாங்க? கதிர்களை கொய்து உணவருந்தினார்கள். அதுதான் பிரச்சனை. இப்போ நம்ம பிரச்சனைக்கு வருவோம். ஒன்று, புனித தோமையார் திருவிழாவின் போது அசனம். இரண்டாவது, பரிசுத்த வேளாங்கண்ணி மாதா திருவிழாவோடு அசனம். மூன்றாவது எப்பம்பா தெரியுமா? அசனத்துக்கு போயிருக்கீங்களா? மூன்றாவது எங்க? இருதய அரசருக்கு அசனம். நான்காவது யாரு? நம்மால் இருக்கார் இல்லையா, புளியம்பட்டி ஆளு, ஆ அந்தோணியார். புனித அந்தோணியாருக்கு அசனம்.
என் கேள்வி அடுத்து, எதற்காக இந்த அசனம் தொடங்கப்பட்டது? இன்னைக்கு அப்படியே முன்னோர்கள் போன காலத்துக்கு போகணும், சரியா? எதற்காக நம் ஊரில் இந்த நான்கு அசனங்கள் மேலும் வெளியூர்களுக்கு சென்று ஒன்று நான் பார்க்குறேன், சரியா? இந்த அசனத்தின் அடிப்படை தேவை என்ன? நான் சின்ன பையன்தான், அப்பாக்களே, முதியோர்களே, மூத்தவங்களே, நான் ஏதாவது தவறாக சொன்னால் இந்த பிரசங்கம் முடிஞ்சு, அதாவது பூசை முடிஞ்சு இந்த ஊரில் தான் இருக்க போகிறேன், வந்து எனக்கு கற்றுக் கொடுங்க, சரியா? இனிமேல் இப்படி ஒரு பிரசங்கத்தை எங்கேயும் வைக்க மாட்டேன். இந்த அசனத்தால் என்ன பயன்? ஒன்று, இந்த ஊரில் உள்ள எல்லா கஷ்டப்பட்டவங்களும் அன்னைக்கு நான் சாப்பிட வச்சுட்டேன். இந்த ஊரில் உள்ள எல்லா கஷ்டப்பட்டவங்களையும் அன்னைக்கு நான் சாப்பிட வச்சுட்டேன். இந்த நாலு அசனங்கள் அன்றைக்கு மட்டும். ஒன்று. ரெண்டு, இந்த உணவால் எல்லாரும் சுகம் பெற்றார்கள், புனிதரின் அன்னையின் அருளை பெற்றார்கள். உண்மை. ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு, பதினாலு அப்படின்னு வரிசையா இந்த ரெண்டு எனக்கு தெரிஞ்சது. இப்படி இந்த அசனத்தால் என்ன பயன், இது தொடங்கப்பட்டது எதற்காக என்று ஒரு பேப்பர்ல எழுதி தந்தா நலமா இருக்கும், புரிந்து கொள்வேன். ஆனா ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. ஒரு குறுமடத்தில் மொத பூசைக்கு கேட்டுச்சான்னு தெரில, சில பேருக்கு வீடு பக்கத்துல இருந்தா கேட்டிருக்கும், சரியா? ரெண்டாம் நேரம் கேளுங்க, வேற என்ன பண்ண, பிரசங்கத்தை மாற்ற முடியாது இல்லையா? மொத பூசைக்கு வச்சது தான் ரெண்டாவது பூசைக்கும் வைக்க முடியும். சரி, ஒரு குறுமடத்தில் காலை ஐந்து மணிக்கு எழுந்து சாமியார்கள்லாம் ஜெபத்துக்கு உட்கார்ந்தாங்களாம். உட்கார்ந்த பிறகு ஜெபிக்கலான்னு தொடங்கச்சுல ஒரு பூனை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்துச்சான். எப்படி எப்படி மிங்கவா? சரி, ஜெபம் செய்ய விடாம அந்த பூனை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்துச்சான். அப்போ அங்க உள்ள மூத்த சாமியார் சொன்னாராம், ஏல அந்த பூனைய இந்த தூண்ல கெட்டி போடு, அந்த பூனைய இந்த தூண்ல கெட்டி போடு. அப்போ அங்கே எங்கேயும் லாந்திக்கிட்டு நம்முடைய ஜெபத்தை சீர்குலைக்காது, நம்ம ஜெபத்தை டிஸ்டர்ப் பண்ணாது, தொந்தரவு செய்யாது. கட்டி போட்டுட்டாங்க.
ஜெபங்கள் நடந்தது, நாட்கள் கழிந்தது, ஆண்டுகள் கடந்தன. அந்த தலைமுறை போயாச்சு, அடுத்த தலைமுறை குருக்கள் வந்தாங்க. அதை இன்சார்ஜ் இருப்பாங்க இல்லையா, உபதேசியார் போல. சரியா? அஞ்சு மணிக்கு ஜெபம் சொல்ல வந்துட்டாங்க. ஒரு ஃபாதர் பார்த்தாரு, தூண்ல பூனையை காணும், தூணுல பூனையை காணும். உடனே அந்த சாமியார், இல்ல அவனை கூப்பிடு, இல்ல அஞ்சு மணிக்கு ஜெபம் தொடங்கும் போது அந்த பூனையை கட்டு. புரிஞ்சுச்சா? புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த பூனைய கட்டுனாங்க, அப்படித்தானே? ஜெபம் சொல்லச்சுல ஜெபம் சொல்லச்சுல அது டிஸ்டர்பன்ஸா இருக்கு, தொந்தரவா இருக்கு, அதை அந்த தூண்ல கட்டி போட சொன்னான். ஆனா நம்ம ஆளுக்கு பின்ன வந்தவங்க இருக்காங்க இல்லையா, எங்க பாட்டன் சொன்னா, பாட்டி சொன்னா, எங்க அம்மா அப்பா சொன்னாவ, ஜெபம் அஞ்சு மணிக்குன்னா அந்த பூனை அதுல கெட்டி இருக்கணும். ஆம், அன்பின் சொந்தங்களே, இன்றைய நற்செய்தியில் நாம் கேட்டது போல உங்கள் பலியை அல்ல, ஆட்டு கிடாய்களை அல்ல. இன்னைக்கு சாப்பிட்டதான் பிரச்சனை, அதனால தான் அசனத்தை எடுக்கிறேன். அந்த ஒரு பிரச்சனை இன்னைக்கு போதும். சரியா? ஒரு ஆள் வந்துச்சு, அப்பா நான் முத பூசையில கேட்டுட்டேன், அசனம் எதற்காக தொடங்கியது, அதன் உட்பொருள் என்ன, அது ஏன் தொடங்கிச்சு? அந்த ஆளு சொன்னாங்க, உண்மையிலேயுமே நல்ல நோக்கம்தான். அன்பிற்குரியவர்களை, நான் தவறு கூறவில்லை. நம் முன்னோர்கள் தொடங்கியது எல்லாமே, அந்த பூனை கூட ஒப்பிட்டு பார்க்காதீங்க, அது ஒரு புரிதலுக்கான ஒரு இமேஜின், சரியா, ஒரு கற்பனை சிந்தனை தான். ஆனால் நம் முன்னோர்கள் நம் ஊரில் கட்டுக்கள் சட்டங்கள் எல்லாமே ஒரு நல்லவற்றிற்காக தொடங்கப்பட்டது. அப்படித்தானே? ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், அதற்காக சில சட்டங்கள், வழிமுறைகள், ஒழுங்குமுறைகள் தேவை. அதுபோல அசனமும் தொடங்கியிருக்கும். எதுக்கு? நான் சொன்ன அந்த ரெண்டு காரியம். அந்த ஆட்டுக்கிடாயை வெட்டி ரத்தம் பலியாக போச்சுல்ல, அந்த ரத்தம் எதுக்கு? இறைவனுக்கு நன்றியாக, ஏதாவது உடல் சுகம் பெற்றிருப்போம், நேர்ச்சையாக இந்த உணவை கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுப்பதால் எனக்கு இறைவனுடைய ஆசீர் கிடைக்கும். அந்த ஒரு காரணம் தான் நான் நினைக்கிறேன் சின்ன வயசுல இருந்து. ஆனால் பூசை முடிஞ்ச உடனே நம்ம உபதேசியாரும் இன்னொரு ஆளும் எனக்கு சொன்னாங்க, இன்று அசனங்களின் தேவை என்ன பார்த்தா, ஐம்பது பேர் இல்லாதவன் சாப்பிட்டாம்னா ஐநூறு பேர் இருக்கிறவங்க தான் சாப்பிட்றோம். உண்மையா உண்மை இல்லையா? ஏதா இருந்தாலும் முடிஞ்சு வந்து பேசிக்கிடலாம். இப்போ வந்து பூசையை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஐம்பது பேர் கஷ்டப்பட்டவங்க சாப்பிட்டாலும் ஐநூறு பேர் இருக்கிறவன் தான் சாப்பிடுறான். அடிப்படை தேவை என்ன? அடிப்படை தேவை என்ன? இந்த அசனத்தால் என்ன நிகழ்கிறது? இதனுடைய பயன்பாடு என்ன? என்னைக்காவது சிந்திச்சிருக்கோமா? உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. தந்தை அவர்கள், நம் பங்கு தந்தை இந்த நாட்களில் அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருப்பாங்க, அப்படிதானே? உங்கள் தாய் தந்தையை இழந்தோர் கஷ்டப்பட்டவங்க வந்து என்னை பாருங்கள். அதனுடைய உட்பொருள் சொல்றேன், புரிஞ்சுக்கிறங்க. எங்கேயோ பிறந்து வளர்ந்து குருவாகி பெங்களூர், கர்நாடகா மாவட்டத்தில் பெங்களூர் என்ற இடத்தில் ஒரு குருவானவர் எப்பொழுதுமே இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு சேவைக்குன்னு பிரிச்சு வச்சிருக்காரு. எதுக்கு? கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுக்கணும். நம் அருட்தந்தை டைட்டஸ் பணி பங்கு தந்தை அவர்கள் அவரோட ஃப்ரெண்டுனால, யாரு இந்த பெங்களூர் ஃபாதரோட ஃப்ரெண்டுனால, இல்லை டைட்டஸ் எனக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா நான் எப்பவும் டொனேஷன் கொடுக்கறது உண்டு, உங்க ஊர்ல கஷ்டப்பட்டவங்க இருந்தா அஞ்சு பங்கா பிரிச்சு கொடு. இப்போ எத்தனை பேர் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் அலுவலகத்தில் இருக்க எங்களுக்கு தெரியும், அலுவலகத்தில் இருக்கிற எங்களுக்கு தெரியும். சாமி கஷ்டம், என் மக பிஎஸ்சி நர்சிங் படிக்கிறா, வெறும் அஞ்சாயிரம் தான். நர்சிங்க்கு எவ்வளோ ஆகும்னு உங்களுக்கே தெரியும். இருபத்தி ஐந்தாயிரத்தை ஐந்தாக பிரித்து அந்த குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ண அந்த அனௌன்ஸ்மெண்ட் குடும்பங்களும் பெற்று செல்கிறார்கள். ஒரு அசனத்துக்கு எத்தனை லட்சம்? ஒரு அசனத்துக்கு எத்தனை லட்சம்? எதற்காக பயன்படுகிறது? எதற்காக இந்த அசனம் தொடங்கப்பட்டது? அதனுடைய பயன் என்ன? கொஞ்சம் சிந்திங்க. என்ன இந்த மூளையை சில நேரம் கசக்கணும். இப்ப நான் கசக்கிறனாலதான் எனக்கு பிரச்சனை. ரொம்ப கசக்கிறேன்னா பிரச்சனை இல்லை. நான் மற்றவங்கள மாதிரி அன்பின் இறை சொந்தங்களே, பழியை அல்ல இரக்கத்தையே விரும்புங்கள், அன்பு செய்யுங்க, நல்லா இருங்க. ஆமேன். காணிக்கை பாடல் என்ன தொடங்காதீங்க, தொடங்கிடுச்சீங்களா? சரி, இன்னும் முடியலப்பா பிரசங்கம், சரியா?
அப்படி போக முடியும். பிரசங்கத்தை எளிமையா முடிச்சிட்டு, ஆனா சில உண்மைகளை தெரியாவிடில் ஏதோ என் மூதாதையர்கள் தொடங்கினார்கள், அதை நான் கடைபிடித்து கொண்டிருக்கிறேன். அந்த பூனை கதை மாதிரிதான். கொஞ்சம் சிந்திங்க. முதலில் நடந்தோம், அடுத்து பைசைக்கிள்ல போனோம், அடுத்து பைக்கில் போனோம், இப்போ காரு, இப்போ ஃப்ளைட்ல போறோம். மாறுதா? நாம் சென்ற பயணங்களே மாறுகின்ற பொழுது ஏன் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இன்னும் அசனத்தை போடு, அசனத்தை போடு, அசனத்தை போடு. இந்த அசனத்தால் என்ன பயன்? முடிந்தால் இந்த பிரசங்கம் கேட்கிறவங்க சரியா, முடிந்தால் பங்களாக்கு வந்து எனக்கு டியூஷன் எடுங்க. அசனத்தால் சாமி இன்னென்ன பயன் சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், அடுத்த பிரசங்கமே அதுதான், அடுத்த பிரசங்கமே அதுதான். எனக்கு கிளார் லாஜிக் ரீசன் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும். எதனால் எதன் என்ன பயன். ஆனா நான் சொல்றேன், இந்த அசனம் நடைபெறுவதற்கு பதிலாக என் நேச்சர் நடந்துட்டு இப்போ எங்க அம்மா வேண்டுறாங்க, என் பையன் சாமியார் ஆயிட்டான் வேண்டுறாங்க. நான் சொன்னேன், அசனம் போடாதீங்க, அதை சேமிச்சு வச்சுக்கிறீங்க. நம்ம ஊர் இடுந்தகிற ஸ்கூல்ல விளையாட்டுக்கு விளையாட்டுக்கு ஸ்பைல்ஸோ ஃபுட்பாலோ வாங்க முடியாம கஷ்டப்படுவாம்ல, அவனுக்கு கொடுங்க. இந்த பைசாவை வீணாக்காம வச்சுக்கிறீங்க. எத்தனையோ கஷ்டப்பட்ட பிள்ளைகள் படிக்காம இருக்காங்க, அவங்களுக்கு கொடுப்போம். அன்பின் சொந்தங்களை அடுக்கி கொண்டே போகலாம். அடிப்படை தேவை என்பதை உணர்ந்து இயேசு விரும்புறது உங்க பலி ஆட்டை வெட்டி நாலு கிடாவா இல்லை அந்த ஊர்ல அத்தனை கிடா. இன்னொன்னு இருக்கு தெரியும் இல்லையா, இந்த அசனம் போடச்சுல இல்லை எனக்கு நிறைய வைக்கல, அங்க மட்டும் நிறைய வைக்கிறான், பிரச்சனை தான் அதிகம். எங்க ஊர்ல எங்க எப்படியான்னு தெரியல சரியா, எங்க ஊரை அடிக்கடி எடுத்துக்காட்டு, எங்க அந்தோனியார் கோயில் அசனம் நடக்கும். இல்ல அவன் அவன் அக்கா மோன்னு சொன்னோன்னு இறைச்சியை பார் அள்ளி வைக்கிறான், பார் எனக்கு இறைச்சியை விழல. அசனத்தால என்ன கடைசியில சண்டை. எத்தனை கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிருக்கியாவோ தெரியுமா? அந்தோனியாரோ கடவுளோ நான் பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன். புரியுதா? புரிஞ்சுட்டு போங்க. அடுத்து எந்த திருவிழாவில் அசனம் வைக்க போறீங்களோ, இது இன்னைக்கு இங்க கேட்டுட்டு இங்க தான் போக போகுது, அது எனக்கு தெரியும். இருப்பினும் இதுல ஒரு ஆன்மா ஒரு ஆன்மா மனமாண்டிருந்தாலே சரியா, அது எனக்கு சந்தோஷம்தான். ஒரு ஆன்மா இன்னைக்கு ஒரு ஆன்மா, நாளைக்கு ரெண்டாவது ஆன்மா, அது போதும் எனக்கு. என் ஆன்மா முதல்ல நான் தூய்மைப்படுத்தணும். சரியா? முடிந்தால் சிந்தியுங்கள், எதற்காக நாம் செய்யக்கூடியது. இந்த நற்செய்தியில் அதான் பிரச்சனை. எதற்காக ஓய்வு நாளில் உண்ணக்கூடாது என்பதை பரிசேயர்கள் சதுசேயர்கள் மறந்தார்கள். பசி போனால் பத்தும் பறந்து போகும் என்பது போல சீடர்களுக்கு பசிச்சு போச்சு. ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடாம இருக்க முடியுமா? சாப்பிட்டாங்க. அப்போ இயேசுட்ட கேட்கிறாங்க, ஏன் உன் சீடர்கள் சட்டத்தை மீறுகிறார்கள்? ஏல, அவனுக்கு பசிச்சா சாப்பிடட்டும். இதான் பிரச்சனை, இதான் பிரச்சனை. அடிப்படை தேவை என்பதை மறந்துவிட்டு இந்த ஊருக்கு என்ன தேவை அதற்காக சேமிச்சு வைங்க. இன்னைக்கு நம்ம ஸ்கூலை பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கும். தூத்துக்குடியில செயின்ட் தாமஸ் ஸ்கூல் ஏசி வந்தாச்சு. ரூம்ல ஏசி இருந்த காலம் போய் வகுப்பில் பிள்ளைகள் இருக்கக்கூடிய வகுப்பில் என்ன வந்தாச்சு? ஏசி வந்தாச்சு. இன்னும் நம்ம எதிலே தான் இருக்கோம்? சாக் பீஸு பென்சிலே தான் இருக்கும். சாக் பீஸு பென்சிலாக இருக்கு. எப்பொழுது என் பிள்ளைகள் செல்லும் லேப்டாப்லையும் கிளாஸ்ல இருக்க போறாங்க? காலம் மாறணும், காலம் மாறுகிறது. இன்னும் நான் ஆசனத்துக்கு இன்னும் டேஸ் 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 செலவழிச்சுக்கிட்டு இருந்தோம்னா வளர்ச்சி என்ன, முன்னேற்றம் என்ன தெரியல. ஆம் அன்பின் சொந்தங்களை, இறைவன் பழியை அல்ல இரக்க பெருக்கத்தையே விரும்புகிறார். ஆமென்.